அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMK Sampath Subramani. நம்ம வாஸ்து வகுப்புகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். 2025 5 பேட்சுக்கு நான் கிளாஸ் எடுப்பேன்னு சொல்லிட்டேன். அதில் 3 பேட்ச் முடிஞ்சு 4வது பேட்சுக்கு வெற்றிகரமாக நம்ம கிளாஸ் எடுக்க போகிறோம். எப்போ அப்படின்னா செப்டம்பர் மாதம் 27, 28 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே சென்னையிலே நேரடி வகுப்பு. இந்த வகுப்பிலே கலந்து கொண்டு நீங்களும் வாஸ்து ஜாம்பவனாக உருவாக வேண்டும். வாஸ்துவில் உள்ள அனைத்து சந்தேகங்களுக்கும் ஒரு தீர்க்கமான திடமான ஒரு பதிலை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வாஸ்துவை பற்றி இதுவரை நீங்கள் தெரிந்து கொண்ட விஷயங்களை தாண்டி வாஸ்துனா என்ன அப்படின்ற ஒரு மாற்று சிந்தனையில் மாற்று கோணத்தில் உங்களை கொண்டு போய் வாஸ்துவின் உச்சத்தில் நிப்பாட்ட உங்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஏன்னா வாஸ்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பின்னி பிணைந்து வேலை செய்கிறது என்பதை நீங்கள் கண்டிப்பாக நம்ம PMK வாஸ்து அகாடமியில் தெரிஞ்சுப்பீங்க. வாஸ்துவை மாற்றினால் வாழ்க்கை மாறும் என்பதில் ஒரு எல்லளவும் சந்தேகமில்லை. வாஸ்து தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பதிலும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது அனைத்துமே நேரடியாக நீங்கள் தெரிந்து கொள்ள வருகின்ற 27, 28 சந்தியுங்க. சென்னையில் நேரடி வகுப்பு. நானும் வருகிறேன், நீங்களும் வாங்க, சந்திப்போம். நன்றி, வணக்கம்.